First Page நேயர்களுக்கு வணக்கம். டிடிவி தினகரனுடன் டீல் பேசும் தவெக. அரசியல்ல ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு அரசியல் தலைவராக டிடிவி தினகரன். அவருடைய ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் அரசியலுடைய முன்னெடுப்புகள் ரொம்ப தெளிவாகவும் ரொம்ப ஆழமாகவும் ரொம்ப டீசெண்டாகவும் இருக்கும். இந்த வளவலா கச்சமுச்சானெல்லாம் டிடிவி தினகரன் பேசுறது கிடையாது. ரொம்ப முதிர்ச்சியான அரசியல் நிலைப்பாட்டில் அந்த வார்த்தைகள் எல்லாம் ரொம்ப அளந்து ஒரு மிகப்பெரிய தெளிவான அரசியல் முன்னெடுப்பு டிடிவி தினகரன் கிட்ட இருக்கும். டிடிவி தினகரன் தவெக பக்கம் போவாரா? தவெக வந்து டிடிவி தினகரன் கேட்கின்ற தொகுதிகளை கொடுப்பதற்கு தயாராக இருக்கு, அந்த ஆஃபரை டிடிவி தினகரன் ஏற்பாரா அப்படிங்கிறது இங்க பெரிய ஒரு பெரிய டீல் போய்கிட்டே இருக்கு. ஆனால் இங்க அமித்ஷா கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம், எடப்பாடி பழனிசாமி இவர்களுக்குள்ள, அதாவது ஓபிஎஸ், டிடிவி, எடப்பாடி பழனிசாமி, சசிகலா உள்ளிட்டவர்களுக்கு பல நெருக்கடிகள், சவால்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இவர்களை வெளியே விடக்கூடாது. ஓபிஎஸ்ஸையும் டிடிவியும் இவர்களை மற்ற அணியில மற்ற கூட்டணியில போகாதவாறு என்டிஏ கூட்டணியில, அதாவது அதிமுக எடப்பாடி பழனிசாமி இணைக்க மாட்டாரா, ஆனா என்டிஏ கூட்டணியில அவர்களை இணைக்கணுங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஆசை இருக்கு. ஆனால் அமித்ஷா அவர்கள் போடக்கூடிய கணக்கு வேறு மாதிரியாக இருக்கு. ஓபிஎஸ்ஐ மீண்டும் மீண்டும் பல மாதங்களாக சொல் சொல்லக்கூடிய ஓபிஎஸ் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒருங்கிணைந்த அதிமுக என்றைக்கு உருவாகிறதோ அன்றைக்கு தான் ஒட்டுமொத்தமான அதிமுகவுடைய தொண்டர்கள் நிம்மதி பெறுவார்கள். மீண்டும் ஆட்சி பிடிக்கிறதுல அதிமுக அசைக்க முடியாத ஒரு வலுவான சக்தியாக மாறும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக இருக்கிறது மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. மீண்டும் மீண்டும் இந்த நிலை ஏற்பட்டு கொண்டே இருந்தால் பின்னால அதிமுக இருக்கிற இடம் தெரியாமல், தடம் தெரியாமல் அழிந்து போகக்கூட வாய்ப்பு இருக்குங்க. இது மோசமான சூழல் இருக்கு அப்படின்னு ஓபிஎஸ் தொடர்ந்து பல்வேறு விமர்சனங்களை எடப்பாடிக்கு எதிராக முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் அமித்ஷா அவர்கள் ஓபிஎஸ்க்கு ஆதரவாக இருக்கிறாரா? என்டிஏ கூட்டணியில ஓபிஎஸ்க்கு தகுந்த இடமோ இல்ல அவர் கேட்கின்ற தொகுதிகளோ அவரை விரும்புகின்ற எண்ணிக்கையோ கொடுப்பதற்கு என்டிஏ கூட்டணி தயாராக இருக்கிறதா ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தாவேக்கால இருந்து பல்வேறு அழைப்புகள் ஓபிஎஸ்க்கு தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. ஓபிஎஸ் கூட கூட தவெக டீல் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. தவெக வந்து விஜய் தரப்புல இருந்து ஓபிஎஸ் கிட்டயோ டிடிவி தினகரன் கிட்டயோ தானாகவே தவெக போய் முயற்சி பண்றாங்க, டீல் வைக்கிறாங்களா, இல்ல ஓபிஎஸும் டிடிவியும் தாவேக்காவுடன் டீல் வைக்கிறாங்களா அப்படிங்கிறதா மிகப்பெரிய ட்விஸ்டே போயிட்டு இருக்கு. ஆனால் ஓபிஎஸும் டிடிவியும் தவெக பக்கம் இணைகின்ற போது தேமுதிகவையும் இணைத்துக் கொண்டு பாமக இருக்கிற ஒரு அணியை இணைத்துக் கொண்டு ஒரு மெகா கூட்டணி அமைக்கிறதுல தெல்ல தெளிவாக காய் நகர்த்து நகர்த்தக்கூடிய தவெக இந்த முறை சரியான முடிவு எடுக்கவில்லை என்றால், இந்த சட்டமன்ற தேர்தலில் தவெக சரியான முடிவு எடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய தடுமாற்றத்தை தவெக சந்திக்கும். ஆனா அந்த மாதிரி தவறான முடிவோ ஒரு அதாவது தெளிவில்லாத ஒரு முடிவு எடுக்க மாட்டாங்க. தெளிவான முடிவுக்கு நிச்சயமாக தவெக முயற்சி பண்ணும். ஏன்னா முதல் தேர்தல் சவாலான தேர்தல், நெருக்கடியான தேர்தல், பல சவால்களை எதிர்கொண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் களம் காணக்கூடிய தவெக நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும் அப்படிங்கிறதா நம்மளுடைய பார்வையாக இருக்கு. அதே போல இன்னைக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணியில பாஜக அதிமுக தவிர இன்னும் எந்த கட்சியும் கூட்டணிக்குள் இணைவதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் கூட தெளிவாக இல்லை, ஆழமாக இல்லை அப்படிங்கிறத ஒரு பக்கம் இருக்கு. இந்த நெருக்கடியான சூழல்ல எடப்பாடி பழனிசாமி தகுந்த முடிவை எடுப்பார் எடுப்பார் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் கிடையாது, என் பாட்டு என் வேலையை பார்க்கிறேன், தொகுதி வாரியா போகிறேன், மக்களை சந்திக்கிறேன், தொண்டர்களை சந்திக்கிறேன், அவர்கள் ஆலோசனை கொடுக்குறேன், மாவட்ட செயலாளர் கூட்டத்தை நடத்த போறேன், அங்க மாவட்ட செயலாளர்களுக்கு அதிரடியான சில அறிவிப்பும் அவர்களுடன் ஆலோசித்த பிறகு என்னுடைய முடிவுல ரொம்ப தெளிவான ஆழமான ஒரு முடிவை அறிவிக்க போறேன்னு அவரும் ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதையெல்லாம் பார்க்கின்ற போது வருகிற ஜனவரி பத்துக்கு மேல, பத்தாம் தேதிக்கு மேல மிகப்பெரிய மாற்றம் இருக்குன்னு அரசியல் வட்டாரத்துல பேசப்பட்ட பேசுபொருளாக இருந்தாலும் கூட இந்த கூட்டணின்னு வருகின்ற போது மெகா கூட்டணி யார், வலுவான கூட்டணி யார், எந்தெந்த கட்சி எந்தெந்த கூட்டணியில் இருக்கிறதுங்கிறத பொறுத்து தான் இங்க போட்டியே மிக தீவிரமாக அமைய போகிறது. இதற்கு முன்பாக இப்படி ஒரு தேர்தல் நடந்திருக்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுங்கிறது ரொம்ப நெருக்கடியான கடுமையான தேர்தலாக இருக்கும். மக்கள் கூட அரசியலை உற்று நோக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி கொண்டே இருக்கிறது. கடந்த கால வரலாறு வேற, எம்ஜிஆர் காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து, ஜெயலலிதா காலத்திலிருந்து, அதற்கு முன்பாக பெரிய அண்ணா காலத்திலிருந்து இன்னைக்கு அரசியல் நிலைப்பாடு என்பது வேற, இப்ப இருக்கக்கூடிய அரசியல் நிலவரம் என்பது வேற. மக்கள் தெளிவாக, உன்னிப்பாக, ஆழமாக, நுணுக்கமாக மக்கள் அரசியலை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கட்சி ஆட்சியில் இருக்கணும், எந்த கட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், எந்த கட்சி ஆட்சியில இருந்தால் முதல்வராக இருந்தால் தமிழ்நாடு மக்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு மக்கள் ரொம்ப ஆழமாக நுணுக்கமாக சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனாலதான் சொல்றேன், இந்த தேர்தல், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய அளவுல ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்கும். அதாவது இதற்கு முன்பாக இப்படிப்பட்ட ஒரு தேர்தல் சந்தித்திருக்காத இந்த தமிழ்நாடு இது ஒரு விசித்திரமான தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் அமைய இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல திமுக கடுமையான நெருக்கடி சூழ்ந்த நிலையில இருக்கு. ஏன்னா இவர்களை எதிர்த்து தான் பல கட்சிகள் அரசியல் களத்துல நிலைப்பாட்டுல முன்னிறுத்துறாங்க. திமுக வலுவான பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் வலுவான இயக்கமாக மெகா கூட்டணியாக அவர்கள் இருக்கிறார்கள். இன்னும் ஏதாவது கட்சிகள் திமுக பக்கம் போகுமா அப்படிங்கிறது ஒரு விஷயமும் இருக்கு. இன்னொரு பக்கம் தவெகவுடன் காங்கிரஸ் போய் இணைய போகுது அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை, டெல்லி காங்கிரஸ் தலைமை வந்து தவெகவுடன் ஒரு நேரடி பேச்சுவார்த்தை இருக்கிறாங்க, விஜயுடன் காங்கிரஸ் இணைய போகுதுங்கிற ஒரு பெரிய டாக்கம் போகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட இந்த பரபரப்பான அரசியல் கள நிலவரத்துல என்னென்ன முடிவுகள், என்னென்ன மாற்றங்கள் அடுத்தடுத்து வரப்போகுதுங்கிறதா மிகப்பெரிய ஒரு ட்விஸ்டாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி என்டிஏ கூட்டணி, அதாவது பாஜக கூட்டணியில அதிமுகவில் இருக்கக்கூடிய முன்னாள், அதாவது பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைத்தால் கூட அதிமுக மிகப்பெரிய பலம் பெறும். ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி செய்ய மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு அதிமுகவுடைய தலைமை. இப்படி இருக்கிற சூழல்ல ஓபிஎஸும் டிடிவியும் ஏதாவது ஒரு முடிவை எடுத்தே ஆக வேண்டும். அது தவெகவா திமுகவா பாஜகவா அப்படிங்கிற நிலைப்பாட்டுல ஓபிஎஸும் டிடிவியும் எடுக்கக்கூடிய அந்த முக்கிய முடிவின் போது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். தேமுதிக எந்த பக்கம் களம் காணப்போகிறார்களோ அப்படிங்கிறத பொறுத்து கூட இந்த கள நிலவரம் மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பாஜக, அதாவது பாமக பொறுத்த வரைக்கும் அது இரண்டு அணியாக இருக்கிறது. அது எந்த பக்கம் கொண்டு போனாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இருக்கும். ஆனால் இந்த மூன்று அணிகளும் ஓபிஎஸ், டிடிவி, தேமுதிக இந்த மூன்றும் எந்த கூட்டணியில இணைகிறார்களோ அந்த கூட்டணி மெகா கூட்டணியாக அமையுமா? எடப்பாடி பழனிசாமி சாத சாமர்த்தியமாக இந்த கூட்டணியை அமைப்பதற்கு பல வியூகங்களை வகுப்பாரா? அவர் ஒத்துக்கொள்வாரா அந்த நிலைப்பாடுகளை அப்படிங்கிறது மிகப்பெரிய ட்விஸ்ட் ஏற்படுத்தியிருக்கு. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஓபிஎஸ் டிடிவியும் அப்படி செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்கா? தென் மாவட்டங்கள் வாக்குகள் சிதறாமல் சிந்தாமல் வரணும் அப்படின்னா இவங்க என்டிஏ கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணி இருந்தால் இதை பாஜக கூட்டணி என்டிஏ கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா? இல்ல ஓபிஎஸ் டிடிவியும் விஜய் பக்கம் போனால் அந்த பக்கமும் ஆட்சி அமைப்பதற்கு வெற்றி மெகா கூட்டணி அமைந்து வெற்றி பெற்று ஆட்சி பிடிப்பதற்கு தவெகவுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு செல்வாக்கு இருக்குமா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.